ஒரு வழியாக அன்பும் ஆனந்தியும் எப்பவும் போல் கார்மெண்ட்ஸுக்கு வந்துடுறாங்க. மகேஷும் கார்மெண்ட்ஸுக்கு வந்து அவங்க பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சேலரி பிரச்சனையை முதல்ல தீர்த்து வைக்கிறாரு. அவங்க எல்லாருக்கும் நடந்த விஷயத்தை கிளியர் பண்ணி மன்னிப்பும் கேட்குறாரு. இனிமே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நேராக என்கிட்டயே டீல் பண்ணிக்கோங்க. இடையில புரோக்கர் மாதிரி இவங்க மூணு பேரும் இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வருது. அதனால் இனிமேல் இவங்க யாரும் தேவையில்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நேராக என்கிட்டயே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு மகேஷ். இவங்களும் ஆமாம் சார், இனிமேல் நாங்கள் எதுவாக இருந்தாலும் உங்ககிட்டயே சொல்கிறோம், இனிமேல் அவங்கக்கிட்டலாம் சொல்லலை சார், நாங்கள் தெரியாமல் பிரச்சனை பண்ணிட்டோம், இனிமேல் அப்படிலாம் பண்ண மாட்டோம் சார் அப்படின்னு எல்லாரும் மன்னிப்பு கேட்குறாங்க. மகேஷும் எல்லாரையும் கிளம்ப சொல்லிட்டு அன்பை பார்த்து அன்பு தோள் மேலே தட்டி கொடுத்து என்னை மன்னிச்சிடு அன்பு, தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அன்பும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு, மகேஷ் சார் நம்மளை புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு. அவரும் சரிங்க சார், நீங்கள் கவலைப்படாதீங்க, பத்திரமா உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. ஆனந்தியும் எப்பவும் போல் மகேஷ் ரூமுக்கு போயிட்டு சார் உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்குறாங்க. மகேஷ் என்ன விஷயம், எதுக்காக வந்திருக்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஆனந்தி விளக்கேற்றணும்ல சார், நான் விளக்கேற்றிட்டு போகிறேன் சார் அப்படின்னு மகேஷ் ரூமில் விளக்கேற்றிட்டு போகிறாங்க. மகேஷ் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் விளக்கையே பார்த்துட்ருக்காரு. ஆனந்தியை பார்த்து அன்பும் நீ இதே மாதிரியே சகஜமாக பழகுனீன்னா மகேஷ் சார் கூடிய சீக்கிரம் அவர் நல்லபடியாக மாறிடுவார், நீ இப்படியே இரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனந்தியும் சரி அன்பு, நான் கண்டிப்பாக இதே மாதிரியே இருந்து மகேஷ் சாரை பழைய மாதிரி நாம் மாற்றிடலாம் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையாக சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப நம்பிக்கையாக பேசுகிறாங்க.